சாய்ராம் வணக்கம். ஏலக்காய் மாலை பற்றியும் கிராம்பு மாலையை பற்றியும் கேட்டிருந்தீங்க. கிராம்பு மாலை வராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்ததுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் போல் வச்சு அம்மாவுக்கு நிறைவேறினதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாலை வந்து வாங்கி போடலாம். ஏலக்காய் மாலை வந்து 2 வரிசையில் 3 வரிசையில் இந்த மாதிரிலையும் வந்திருக்கு. புது புது மாடல்களும் வந்திருக்கு. இந்த மாலை இப்போ வந்து நம்ம திருச்செந்தூர் முருகனுக்காக வேண்டி போக போகுதுங்க. இது ஒரு அடி மாலை தாங்க. எவ்வளோ லென்த்தாக எவ்வளோ அழகாக உங்களுக்காக வந்து சூப்பராக ரெடி பண்ணி தரோன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக வேணும் அப்படின்னாலும் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். ஒரு சகோதரி வந்து மலேசிய முருகப்பெருமான் அவங்க வீட்டில் இருக்காராம், அவருக்காக வேண்டி மாலை கேட்டாங்க. இது வந்து மல்லிப்பூ செண்டில் செய்தது, அதாவது மல்லிப்பூ செண்டு போல் வரிசையில் வரக்கூடிய மாலை அது. அந்த மாதிரி மாடலும் வந்திருக்கு. இது வந்து புது புது நம்ம உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கலர் கூட அதில் சூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வீட்டு சாமி படங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு போடுறதுக்காக வேண்டி 3 வரிசையில் ஒரு அடி மாலை இது எல்லாமே வந்து வந்திருக்கு. இதுதான் வந்து கிராம்பு மாலைன்னு சொன்னேன் இல்லையா, அது. இதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டாகவும் வரும். அதாவது ஒரு அடியிலே வந்து கிராம்பு மட்டுமே இருக்கிற மாதிரி வருது. தேவைப்பட்ட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.